தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த காணொளி மூலியமாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கின்ற இறைவார்த்தை மத்தேயு நற்செய்தி பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டு மற்றும் முப்பது வரை உள்ள இறைவாக்கியங்கள். ஆண்டவர் இயேசு மக்களை பார்த்து, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்ச்சியும் உடையவன், உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் முகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது என்ற இறை வார்த்தையை ஆண்டவர் இயேசு அன்று இஸ்ராயேல் மக்களிடத்தை பார்த்து கூறுகின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நீங்களும் நானும் பெரும் சுமை சுமந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சுமை என்பது என்ன? இந்த சுமையை நாம் எப்படி சுமக்க முடியும்? இன்றைக்கு சூழ்நிலையில் இந்த உலக செல்வங்களை நினைத்து, இந்த உலக பொருள் ஆசையை நினைத்து நான் இந்த சுமைகளை எப்படி சுமக்கப் போகின்றேன்? எனக்கோ வறுமையால் வாடுகின்றேன், என்னுடைய குடும்பத்தை வழிநடத்த நான் துன்பப்படுகின்றேன், துயரப்படுகின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய குடும்பம் என்றும் சுமையை நான் எப்படி சுமக்க முடியும் என்று இன்றைய காலகட்டங்களிலே நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம், அதை நினைத்து வருந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகின்றார்? சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகின்றேன் என்று சொல்லுகின்றார். இன்றைய காலகட்டங்களில் நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் என்னுடைய சுமையை யாரு சுமக்க வருவார்கள், முன் வருவார்கள்? என்னுடைய குடும்ப சுமையை யார் சுமக்க வருவார்கள்? என்னுடைய பெற்றோர்களின் சுமையை நான் சுமக்கின்றேனே, அதில் யாராவது எனக்கு தலையிட்டு என்னுடைய சுமையை பாதியாக குறைப்பார்களா என்று நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம், தவித்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த உலக செல்வங்களை நினைத்து நாம் ஏங்குகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார், இளைப்பாறுதல் என்பதை தரும் இயேசுவாக நான் இங்கே இருக்கின்றேன், என்னிடத்திலே வாருங்கள் என்று சொல்லுகின்றார். இன்றைய நற்செய்தியில் வரும் அமைப்புகள் எல்லாமே அன்று பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் வல்லுநர்களும் மக்கள் மீது திணித்த பல்வேறு சமய சாடல்களை குறித்துதான், இந்த சட்டங்களை குறித்துதான் நாம் சுமைகளாக இருக்கின்றோம் என்று இஸ்ராயல் மக்கள் துன்பப்பட்டார்கள். இன்றைய காலகட்டத்திலும் அரசாங்கத்தினால், அரசினால் உலகம் முழுவதும் பல சட்டங்களை ஏற்றி பல வரிகளை மக்கள் மீது சுமத்தி துன்பப்பட வைக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு இதைத்தான் சொல்லுகின்றார், பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகின்றேன் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு தரும் இளைப்பாறுதல் என்ன? அவர் நுகம் எளிதானது என்று சொல்லுகின்றார். அன்பை குறிக்கும் சட்டமாக இயேசு நமக்கு இளைப்பாறுதல் தருகின்றார். மகிழ்ச்சியை தரும் சட்டமாக இயேசு நமக்கு இளைப்பாறுதல் தருகின்றார். அந்த அன்பு முகத்தை, அந்த இயேசுவினுடைய முகத்தை ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது இயேசு நம்மை அழைக்கின்றார். அந்த இயேசுவினுடைய முகத்தை நாம் சுமந்து கொண்டோம் என்றால், அந்த இயேசுவினுடைய வார்த்தையை நாம் சுமந்து கொண்டோம் என்றால், அந்த இயேசுவை நம்முடைய உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டோம் என்றால் நம்முடைய சுமை எளிதாக இருக்கும் என்று சொல்லுகின்றார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் தொடர்ந்து ஜெபிப்போமா? இது ஆண்டவர் இயேசுவின் இடத்துல, அந்த அன்பு தெய்வத்திடத்துல, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை நான் எளிதாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு தன்னுடைய அன்பினால் சுமைகளை எளிதாக்குகின்ற ஆண்டவர் இடத்துல ஜெபிப்போமா? அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு இதேது சொல், அன்பே இன்பம் என்றால் அன்புக்கு விலையேது சொல், அன்பே கடவுள் என்றார் அன்புக்கு ஈடேது சொல். மன்னோர்கள் மொழி பேசினோம் அன்புக்கு ஈடாகுமா? மன்னோர்கள் மொழி பேசினோ அன்புக்கு ஈடாகுமா? விண்ணோர்கள் மொழி பேசினோ அன்புக்கு ஈடாகுமா? அன்பே கடவுள் என்றால் அன்புக்கு ஈடேது சொல். ஆம் ஆண்டவரே, இதோ உம்மை பார்த்து ஜெபிக்கின்ற இந்த வேளையில ஆண்டவரே, இதோ எங்களுடைய சுமைகளை எல்லாம் நீர் சுமக்கின்றீரே ஆண்டவரே. இந்த அன்பு என்னும் கரத்தால், இந்த அன்பு என்னும் முத்திரையால் நீங்கள் எங்களுடைய சுமைகளை சுமந்து சுமந்து இருக்கின்றீரே. நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், என்னுடைய முகத்தை பாருங்கள், என்னுடைய அன்பை சுமையுங்கள், என்னுடைய இரக்கத்தை சுமையுங்கள், என்னுடைய அமைதியை சுமையுங்கள் சுமையுங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் என் தருவேன் என்று சொன்ன தகப்பனே, இதோ அன்பே கடவுள் என்றால் அந்த அன்புக்கு ஈடு என ஏதும் இல்லை என்று நாங்கள் பாடல் வழியாக பாடுகின்றோம். ஆம் ஆண்டவரே, இன்றைக்கு நற்செய்தி வழியாக நீர் எங்களுக்கு எடுத்துரைக்கின்ற அந்த இறை வார்த்தை, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, இந்த உலகத்தினுடைய செல்வங்கள் மீது சுமைகளை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், என்னுடைய அன்பில் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகின்ற ஆண்டவரே, நீர் உம்முடைய அன்பினால் எங்களுடைய சுமைகளை இறக்குகின்றீர், உம்முடைய இரக்கத்தால் எங்களுடைய சுமைகளை இறக்குகின்றீர், உம்முடைய மகிழ்ச்சியால் எங்களுடைய சுமைகளை இறக்குகின்றீர், உம்முடைய அமைதியால் எங்களுடைய சுமைகளை இறக்குகின்றீர். ஆம் ஆண்டவரே, ஆண்டவரே, இதோ இந்த உலகத்தினுடைய சுமைகளை சுமந்து சுமந்து எங்களுடைய சுமைகளை இந்த உலகத்தில் இருப்பவர்கள் யாராவது பெற்றுக்கொள்வார்களா, தாங்கிக் கொள்வார்களா, எனக்கு உதவி செய்ய வருவார்களா என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற நேர காலங்களை விட்டுவிட்டு ஆண்டவரிடத்தில் அன்பு நாம் அண்டி செல்லுவோம். ஆண்டவருடைய இரக்கத்தை நாம் நம்பி செல்வோம். ஆண்டவருடைய அந்த அன்பை நாம் பற்றி கொள்வோம். இதோ சிலுவை அடியில அன்னை மரியாளை நோக்கி, இதோ உன் மகன் அம்மா என்று சொல்லுகின்றாரே, இதோ உன் தாய் என்று தன்னுடைய அன்பு சீடரை நோக்கி சொன்னாரே, அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் உற்று நோக்குவோம். அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை நாம் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய சுமைகள் இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்ற சுமைகள் அனைத்தையும் சுகமாக மாற்றுகின்றவர் அந்த அன்பின் இயேசு. அந்த அன்பின் இயேசுவின் இடத்துல தொடர்ந்து ஆண்டவர் இயேசுவின் இடத்துல முழந்தாள் படியிட்டு, அன்பே கடவுள் என்றால் அந்த அன்புக்கு ஈடேது எதுவும் இல்லை, அன்பே இன்பம் என்றால் அந்த அன்புக்கு இணையேதும் இல்லை என்ற பாடலை நாம் பாடுகின்ற பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகின்ற இந்த இறை வார்த்தையை நாம் உற்று நோக்கி ஜெபித்து மனதில் நினைத்து ஜெபித்து, என் அன்பு இயேசுவே, இதோ சுமை சுமந்து நாங்கள் சோர்ந்திருக்கின்றோமே, எங்களுடைய சுமைகளை எல்லாம் உம்முடைய அன்பால் இறக்கி வைக்கிறோம், உம்முடைய இரக்கத்தால் நாங்கள் இறக்கி வைக்கின்றோம். உம்மிடத்தில் வருகின்ற பொழுது எங்களுடைய சுமைகள் எளிதாக இருக்கின்றது ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரிடத்துல முழந்தால் படியிட்டு கண்ணீரோடு ஜெபியுங்கள், கண்ணீரோடு கேளுங்கள், கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு வாய் திறந்து கேட்கின்ற பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்களை நிறைவாக கொடுக்கின்றார் என்பதை நம்முடைய உள்ளத்தில ஏற்று அந்த ஆண்டவர் அன்பின் இறைவனை நாம் உற்று நோக்கி ஜெபிப்போம். அப்பொழுது எல்லா வரங்களையும் எல்லா சுமைகளையும் ஆண்டவர் இயேசு எளிமையாக நமக்கு மாற்றி கொடுப்பார். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமான இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தந்தை, மகன், தூய ஆவி மூவொரு கடவுள் உங்களையும் என்னையும் இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களையும் சுமைகளால் சோர்ந்திருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் தன்னுடைய அன்பால் எளிமையாக்கி அந்த சுமைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.